பாவம் பராசக்தி அப்படியே சிங்க் ஆகுதே, புது ஜோடியை அண்ணன் தங்கச்சியாக மாத்திட்டாங்களே. நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். புது படங்களின் ஃபர்ஸ்ட் லுக், பாடல்கள், டீசர் என எந்த ஒரு அப்டேட் வெளியானாலும் ரசிகர்கள் அதை ஒரு பக்கம் கொண்டாட, ஹேட்டர்கள் அதை வைத்து பக்கா ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றுவதையும் தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். வடிவேலு வேர்ஷன் என பல பாடல்களை மாற்றியமைத்து ட்ரோல் செய்து வந்த நிலையில் புது ஜோடியாகவே அண்ணன் தங்கச்சியாக மாற்றி செய்துள்ள சேட்டையை ரசிகர்கள் அதிகம் கவர்ந்துள்ளனர். சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ஸ்ரீலீலா, ரவிமோகன், அதர்வா நடிப்பில் உருவாகியுள்ள பராசக்தி திரைப்படம் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு வெளியாகிறது. நவம்பர் ஆறாம் தேதி படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாக உள்ள நிலையில் நேற்று மாலை அதன் ப்ரொமோ வீடியோவை ஜி வி பிரகாஷ், சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட படக்குழுவினர் ரிலீஸ் செய்தனர். அடி அலையே என்கிற பாடலை தற்போது எங்க அண்ணன் பாடலுடன் அப்படியே மேட்ச் செய்து வீடியோ வெளியிட்டு நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படம் சமீபத்தில் வெளியாகி ஒரு வருடத்தை நிறைவு செய்ததை படக்குழு கொண்டாடினர். அமரன் படம் சிவகார்த்திகேயனுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறியது. இதுவரை ரஜினிகாந்த், விஜய்க்கு அடுத்து அஜித் படம் கூட கோலிவுட்டில் செய்யாத முன்னூறு கோடி சாதனையை சிவகார்த்திகேயனின் அமரன் படம் செய்து மாஸ் காட்டியது. அமரன் படத்துக்கு பிறகு இந்த ஆண்டு ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளியான மதராசி திரைப்படம் நூறு கோடி வசூலை மட்டுமே எட்டியது. துப்பாக்கி கொடுத்த தளபதி விஜயுடனே அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு மோத ரெடியாகிவிட்டார் பராசக்தி சிவகார்த்திகேயன். ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் வெளியாக உள்ள நிலையில் ஜனவரி பதினான்காம் தேதி பராசக்தி வெளியாகிறது. அடுத்த ஆண்டு பொங்கல் வின்னர் யாராக இருப்பார் என்கிற கேள்விதான் தற்போது கோலிவுட்டில் அதிக அதிர்வலைகளை எழுப்பி வருகிறது. ஜனநாயகன் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு முன்னதாக பராசக்தி படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் நாளை வெளியாக காத்திருக்கிறது. இந்த நிலையில் அந்த படத்தின் பாடல் ப்ரொமோ வெளியான நிலையில் அடி அலையே பாடலை அப்படியே மாற்றி சிவகார்த்திகேயன், ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்த நம்ம வீட்டு பிள்ளை படத்தில் இடம்பெற்ற எங்க அண்ணன் பாடலை பொருத்தி எடிட் செய்து பங்கம் பண்ணி வருகின்றனர். சிவகார்த்திகேயன் ஸ்ரீலீலா ஜோடி அண்ணன் தங்கை போலத்தான் உள்ளது என ரசிகர்கள் கலாய்த்து வருகின்றனர். கண்டிப்பாக முழு பாடல் வெளியான பின்னர் இந்த ட்ரோல்கள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.